Hi friends, Pongal cleaning work start ஆகிடுச்சு. ஒரு 2-3 நாளாக நடந்துகிட்ருக்கு. இப்போதைக்கு நான் ஹாலு, பூஜை ரூமு, அப்புறம் கிச்சன் மூணுத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். கிச்சனை ரொம்ப டீப் க்ளீன் பண்ணியாச்சு. நிறைய விஷயத்த மாற்றியாச்சு. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இது அப்பப்போ எங்கள் வீட்டில் நடக்கும். 2 மாதத்துக்கு ஒரு தடவை எதையாவது மாற்றி மாற்றி வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறது. கபோர்டெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மளிகை சாமான் அடுக்கிறது எல்லாம் பிரித்து வேறு மாதிரி மாற்றிட்டேன். இப்போ என்னென்னா ஒரு 2 மாதமாக வேறு மாதிரி யூஸ் பண்ணிப்போமா, இப்போ திருப்பி வேறு மாதிரி வைக்கும் போது அந்த பழக்கம் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளேயும் திருப்பி மாற்றிடுவேன். இதுதான் என் வேலை. என் ஹஸ்பண்ட் திட்டிகிட்டே இருப்பாங்க, உனக்கு வந்து வியாதி இருக்குது, க்ளீன் பண்ணுற வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்னமோ எனக்கு தெரியலங்க. 2 மாதத்துக்கு ஒரு தடவை நான் கிச்சனில் வந்து ஏதாவது மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் திருப்தியாக இருக்கும். ஃபுல்லாகவே முடிச்சாச்சு க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வந்து ஹாட் பாக்ஸு, அந்த இட்லி கொப்பரை எல்லாமே தனித்தனியாக பர்ஃபெக்டாக அடுக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலை பொங்கலுக்கு. இந்த டப்பாவெல்லாம் கழுவணும். ஆனால் அதுக்கு ஒரு அக்கா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அது வந்து நெக்ஸ்ட் மந்த் ஒரு மிடில் பண்ணால் போதும் அப்படின்ட்டு நேற்று நைட் 11 o'clock வரைக்கும் முடிச்சாச்சு. ஓவன் பார்த்திங்கன்னா கடைசியில் ஸ்டோர் ரூமுக்கு போயிடுச்சு. பையன் ஊர்லேருந்து வந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், அதை எதுக்கு நம்ம கிச்சன்லேயே வச்சுருக்கணும் அப்படின்றதுனால ஸ்டோர் ரூமில் வச்சுட்டு ஸ்டோர் ரூமையும் கையோட க்ளீன் பண்ணிட்டேன். ஸ்டோர் ரூமில் பார்த்திங்கன்னா நிறைய கெஸ்ட்டு வரும்போது யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய பாத்திரங்கள் மட்டும்தான் வச்சுருப்பேன். அதனால் அதை க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ளீனாக நீட் பண்ணிடாச்சு. இன்னும் இந்த ஓவன் மட்டும் கழுவணும். அது பொங்கலோட நம்ம வந்து ஓவனை திருப்பி க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ தான் நம்ம ஓவனை வந்து நான் க்ளீன் பண்ணேன். மற்றபடி ஃபுல்லாக உங்கள் வீட்டில் நீங்கள் கிச்சன் பொங்கல் வேலைலாம் ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். இது வந்து அடுப்பு பக்கத்தில் இருக்கிற ஷெல்ஃப், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் திங்ஸ் மட்டும் நான் அடுப்பு பக்கத்தில் இருக்கிற மாதிரி வச்சுருப்பேன். இந்த குட்டி குடம் எதுக்குன்னா நிறக்குடம். அம்மா வீட்டில் எப்போவுமே சொல்லுவாங்க வீட்டில் நிறக்குடம் வைக்கணும்னு. அது பெரிய குடம் வச்சா டெய்லி தண்ணி மாற்றுறது கஷ்டங்கிறதுனால சின்ன குடமாக வாங்கி நான் நிறக்குடம் வச்சுருக்கேன். இது ஓவன் இருந்த ஏரியாவில் நான் இந்த மாதிரி ஆல்ட்ரேட் பண்ணியிருக்கேன். Thank you.